Okay right. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பதினைஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையா சிறப்பு மிக்க சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையினுடைய அமைச்சரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பெரிய ஊர்ச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அலங்கை கேவி டாப் பாய்ஸ் அலங்கை மல்லாட்டு சார்பாக மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் கொஞ்சம் தயவு செய்து இருட்டு நேரம் கொஞ்சம் ஓரமா உட்காந்துருக்காரு, கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமஞ்சி புகழ் கொம்பன் தினேஷ் சார்பாக காக்காதா தினேஷ் சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பிளாக்ஸ் அடி மாடு கண்ணு
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உண்மையிலே சிறப்பான முயற்சியினுடைய உரிமையாளர் ஆதரவு ஜேபி ஆர்எஸ் உரிமையாளர்களுக்கும் அதில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற அத்தனை பணியாளர்களுக்கும் வடநாயகர்கள் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழகத்தினுடைய துணை முதல்வர் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக முடுவார்பட்டி விஸ்வன் வில்சன் சேகர் டிஎம்கே சார்பாக ஐநூத்தி ஒன்று, மஞ்சமலை டிஎம்கே பில்டிங் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அச்சம்பட்டி தேவா சார்பாக ஐநூத்தி ஒன்று, அரிட்டாப்பட்டி வடமஞ்சி விட்டு புகழ் காட்டுராஜா பிரியை சார்பாக ஒன்று ஒன்று ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்று ஒன்று பத்தாயிரத்தி பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைக்கு
கேமரா ஃபிளாஷ் அடிக்கிறான் வர்றா மைக்கில் சொல்றா.
மாலை காலை முதல் மாலை வரை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். அத்தனை மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை உள்நாடு மற்றும் வெளிநாடு மக்கள் காணும் விதமாக நேரடி உரிமை செய்து கொண்டிருக்கிறார். We photography நிறுவனத்தார்களுக்கும் தமிழன் ட்ரெண்டிங் போட்டோகிராபி நிறுவனத்தார்களுக்கும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போர்ட்ஸ் நிறுவனத்தார்களுக்கும் Village photography நிறுவனத்தார்களுக்கும் மற்றும் அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே காலை முதல் மாலை வரை எங்களுக்கு மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையுடைய அனைத்து பணியாளர்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி சிறப்பான முறையில் அமைவதற்கு எங்களுக்கு காலை முதல் மாலை வரை ஒத்துழைப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறையினுடைய அத்தனை காவலர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்று பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் அப்ப இந்த வீடியோகிராஃபர் லைட்டிங் போட்டு ஆடியோஸ். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அந்த போக்கஸ் போட்டு விட்டுருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முழுவார்பட்டி வில்சன் சேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மஞ்சமலை பில்டர்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அச்சம்பட்டி தேவா சார்பாக ஐநூத்தி ஒன்று, அலங்கை ஜுகி சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஐட்டாப்பட்டி வடமஞ்சி விட்டு புகார் காட்டுராஜா திரியை சார்பாக ஒன்று ஒன்று ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியை சீரும் சிறப்போடு நினைத்துக் கொண்டிருக்கின்ற அலங்காநல்லூர் கேடி டாப்பாய் நண்பர்களுக்கும் அலங்கை மல்லாத்து பிரதர் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியினை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றார். நீங்கள் அவர்களும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையினுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அலங்காநல்லூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அலங்கை மல்லாத்து பிரதர் சார்பாகவும் கேடி டாப்பாய் நண்பர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயம் தேவர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறதா. அந்த காலையில் கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர் மதுரை மாவட்டம் என்றால வடமாடு என்றால அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையுடைய அமைச்சர் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர்கள் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருவான்பேட்டை சேர்ந்த வில்சன் சிறந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மஞ்சமலை பந்தல் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அச்சம்பேட்டை சேர்ந்த திரு தேவா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அலங்கை சுசி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்று ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகின்றார். இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே காலை முதல் மாலை வரை கலந்து கொண்டு சிறப்பித்த அத்தனை மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி அமைவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை கழக உடன்பிறப்புகளுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அமைவதற்கு இந்த இடத்தினை வழங்கிய இந்த இடத்தினுடைய உரிமையாளர் இந்த பள்ளியினுடைய தாளாளர்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வரிய கொண்டு சிறப்பித்த வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் ஓடிஆர் அவர்களுக்கும் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினர் திரு
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு இலவசம் செய்து கொடுத்த புனித மேதர மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய தாளாளர் திரு ரத்தின சாமுவேல் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்.
மேலும் வருகை புரிந்து சிறப்பித்த சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினர் ஏ வெங்கடேசன் எம் பி ஏ எம்எல்ஏ அவர்களுக்கும் துவக்கி வைத்து சிறப்பித்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் ஏ தனராஜ் அவர்களுக்கும் திமுக ஒன்றிய செயலாளர் பரந்தாமன் அவர்களுக்கும் எக்ஸ் சேர்மன் அலங்கை பேரூர் திமுக செயலாளர் திரு டி ரகுபதி பிஎஸ்சி அவர்களுக்கும் மாவட்ட இளைஞர் இளைஞரணி துணை அமைப்பாளர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சி செந்தில்குமார் அவர்களுக்கும் மற்றும் அலங்காநல்லூர் கே வி டார்பாய்ஸ் நண்பர்களுக்கும் அலங்கை மல்லாட்டு நண்பர்களுக்கும் வலசை ஒயிட் ரோஸ் நண்பர்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் காலை முதல் மாலை வரை காவல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அத்தனை காவலர்களுக்கும் மீனாட்சி மிஷன் மருத்துவமனையுடைய பணியாளர்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி காலை முதல் மாலை வரை கண்ணிமைக்காமல் பார்த்துக் கொண்டிருக்கின்ற.
அத்தனை வடமஞ்சுவிரட்டு ரசிகர்களுக்கும் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி சேர்ந்த காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறது. அந்த காலை எவரையும் பிடித்த பரிசு மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேட்டுப்பட்டி சேர்ந்த பால்பாண்டி கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த குறிச்சிப்பட்டி சேர்ந்த காளிமுத்து காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவர்கள் அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் வாடிவாசல் புகழ் மேட்டுப்பட்டி சேர்ந்த பால்பாண்டி கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய பதிமூன்றாவது நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பணியை தட்டி செய்து கொண்டிருக்கின்ற குறிச்சிப்பட்டியை சேர்ந்த காளிமுத்து நினைவாக விஜயதேவர் அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்த பரிசு வென்றேறும் என்ற ஒரே நோக்கத்தோடு மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டிகள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்க்கிறவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பாக வீரர்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா, வெள்ளலூர் நாடு குறிச்சி பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி சேர்ந்த பால்பாண்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு.
மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, குறிச்சிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா? மேட்டுப்பட்டி சேர்ந்த பால்பாண்டிகளே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பதினாறு நிமிடங்கள் இருபத்தி ரெண்டு வினாடிகள்.